ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பாட்டிலில் தண்ணீர் நிரப்புதல்.
பாருங்க, குழந்தைங்க எவ்வளவு ஜாலியா விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. எங்க கையில தண்ணியே காணோம். தண்ணி. ஏய், அவங்க பாரு, பாட்டில் ரெண்டு பேரும் ஒரே பாட்டில் ஊத்தி பிரைஸ் ஷேர் பண்ணிக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். ஏப்பா தாரிகா ஃபேன் பாய்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கப்பா. தாரிகா ஃபேன் பாய்ஸ்லாம் இங்க கொஞ்சம் வாங்க. வாடங்க. யாரு மறை யாரு மறை சார்? இந்த அந்த பக்கம் நிக்கிறவங்களாம் கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி வாங்க. நம்ம பார்வையாளர்களுக்கு வந்து மறைக்குது. அவங்களாம் பே பண்ணிட்டு வந்து உட்காந்துருக்காங்க, டிக்கெட் வாங்க வந்து உட்காந்துருக்காங்க. ஏய் பசங்களா, கை தட்டுங்கடா. சும்மா எல்லாம் உம்முன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க. தாரிகா வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்படுகிறார். பொண்ணுங்களா வாங்க, உங்களுக்கான போட்டி இப்ப. அது கூட மகிழ்ச்சியான உங்களுக்கு.
வீடியோவே எடுக்குது.
யாரு ஜெயிப்பா? ஆமாண்டா. அந்த அக்கா மட்டும் எப்படி இது பண்ற? அந்த அக்கா இப்படி வச்சு அந்த அக்கா இப்படி நல்லா வச்சுட்டாங்கடா. இன்னும் கொஞ்சம்
ஏய், எல்லாம் கை தட்டுங்கப்பா. என்னப்பா ஒவ்வொரு சொல்லி சொல்லி பார்க்க வேண்டியதா இருக்குது. வெரி குட், இப்படிதான் இருக்கணும். கரெக்டா வெளிச்சம் மட்டும் கேப் போட்டு நிற்கிறீங்க பாரு. Very good. பேர் என்ன கண்ணா? மதுஸ்ரீ. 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 பாட்டில் வைப்பா, ஒரே பக்கம். இன்னும் கொஞ்சம் வைக்கணும்பா, தூரமா வைக்கணும். அதான் வேற யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லையா கலந்துக்கிறதுக்கு? ஏய், எல்லாம் எல்லாம் உம்முண்டு. டேய், போத வச்சுட்டு எந்திரிப்பா. இல்லைங்க, யாருப்பா ஜெயிக்கிற மாதிரி இருக்கு? எல்லாரும் ஒரே லெவல்ல இருக்காங்கப்பா. வேகமா நீங்க சிந்திட்டு ஓடுறதுக்கு பதிலா மெதுவா சிந்தாம வந்து ஊத்துனீங்கன்னாவே ஜெயிக்கலாம்.
ஏய், யாருப்பா ஜெயிக்கிற மாதிரி இருக்க? Very good. யாருப்பா உங்க பேர் என்ன? மீனா. ஸோ இந்த முதல் இதுல வெற்றி.
டேய் டேய், வெளிச்சம் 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 வரும், வெளிச்சம் வரும், வெளிச்சம் வரும். இந்த அக்கா ஆடும். சீ, இவ்வளவுதான்டா. இந்த சீ இங்க போடுற செகண்ட்.
ஏய் பசங்களா கவனிங்க, அடுத்தது வந்து பசங்களுக்கு நடத்தலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். எல்லாரும் சரி வாங்க, எத்தனை பேர் இருக்கீங்கன்னு பார்க்கலாம். நாலாவது வரைக்கும் ஒரு செட்டு நில்லுங்க, அஞ்சாவதுக்கு மேலே ஒரு செட்டு நில்லுங்க. எனக்கு பின்னாடி வா. அஞ்சாவதுக்கு மேலாம் தனியாக வந்து நில்லுங்க. எத்தனை பேர் இருக்கீங்கன்னு பார்த்துட்டு தான் முடிவு பண்ணோம். ஏய் யாருப்பா இப்போ பயங்கர ஃபாஸ்டா இருக்குது. பேர் என்னம்மா? ஏய் கரெக்டாக பாட்டில் பார்த்துங்கடா. டேய் ஏய் பாட்டில் ஆடுனுச்சுன்னா கொஞ்சம் சரி பண்ணுங்கப்பா. ஏய் நீங்களே தள்ளி விட்றாதீங்கடா. யாரு? ஏன் எல்லாம் குமார் ஃபேன் பாய்ஸ் ஆடா நீங்களா? யாரு? சரி ரைட், உமரா? உமர் ஃபேன் பாய்ஸ் நீங்களா? ஏய் யாருப்பா ஜெயிக்கிற மாதிரி இருக்கு? ஏய் கொஞ்சம் பாட்டில கவனிங்கப்பா. சரவணா கொஞ்சம் பாரு, பாட்டில் எது ஃபுல் ஆகுது.
இவங்க எல்லா தண்ணியும் கீழே தானே ஊத்துறானுங்க. உமர் ஜெயிச்சா அப்படியா? வருஷனா? டேய் பாட்டில் அவுட்டா? டேய் பாட்டில தள்ளி விட்டீங்கன்னா அவுட்டாப்பா. பார்த்து பொறுமையா ஊத்துங்கப்பா. ஏப்பா கொஞ்சம் தள்ளி வைப்பா, கொஞ்சம் தள்ளி வைக்கணும், அவனுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும். ஃப்ரீயா இருந்தா தான் அவனுக்கு மைண்டு ஃப்ரீயா ஓடுவானுங்க. ஏப்பா அந்த வீடியோ எடுக்கிறவங்க வந்து அந்த பேரண்ட்ஸோட ரியாக்ஷனை ஃபர்ஸ்ட் வீடியோ எடுங்கப்பா. அடுத்த வருஷம் பெரிய ஸ்கிரீன்ல போட்டு காட்டலாம் அவங்களாம் எப்படி ஜாலியா என்ஜாய் பண்றாங்க. பசங்கெல்லாம் பொறுமையா தான் விளையாண்டுட்டு இருக்கானுங்க. ஏய் அவனை பேர் சொல்லி கூப்பிட்டு இருந்தீங்கன்னா அவன் ஜாலியா உங்க மூஞ்சியை தான் பார்த்துட்டு இருப்பான். கம்முன்னு விட்டீங்கன்னா அவன் பாட்டுக்கு இப்ப தண்ணி ஊத்திட்டு இருப்பான். டேய் எங்கடா குறுக்க குறுக்க ஓடிட்டு இருக்கிறீங்க? அவன் பாட்டுக்கு நேரம் கொடுங்கடா. யாருப்பா ஜெயிக்கிற மாதிரி இருக்கா? என்னது லூசு பிடிச்சவனா? இப்படிலாம் திட்டுறது. யாருப்பா வின்னரு? யாஜினா? யாஜித்தா? ஜெயிச்சது யாஜித்தா உங்க அம்மாவா?